ADS Tamil info நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு ஜாதக ரீதியாக எந்த திசை எந்த புத்தி நடந்து கொண்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. 6ஆம் அதிபதி தசை, 8ஆம் அதிபதி தசை, 12ஆம் அதிபதி தசை என எந்த தசை நடந்துட்டு இருந்தாலும் இதை செய்யலாம், தடை கிடையாது. 100% அபரிமிதமான பலன்கள் தரக்கூடியது. உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அதாவது நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உண்டான DNA கர்மா கிரக குறியீடுகளை பயன்படுத்தி அந்த கிரகங்களின் சக்தியை ஆக்டிவேட் செய்வதன் மூலமாக அனைத்து வகையான வெற்றிகளும் உங்களை வந்தடையும். ஏனென்றால் நீங்கள் ஆக்டிவேட் செய்வது உங்கள் ஜென்ம நட்சத்திர DNA energy. இந்த குறியீடுகளை நீங்கள் பயன்படுத்தி வந்தால் ஒரு ஸ்டாராக ஜொலிக்க போறீங்க. இன்று பல ஜோதிட வல்லுநர்கள் DNA ஜோதிடம் என்றும் மரபணு ஜோதிடம், கர்மா ஜோதிடம், எனர்ஜி ஜோதிடம், நட்சத்திர சாபம், தோஷம் என்றும் பல பெயர்களில் பலன்கள் பரிகாரங்கள் கூறி வெற்றி கண்ட முறையாகும். ஆனால் இதன் உண்மையான ஒரிஜினல் பெயர் ஆயம் என்பதாகும். இப்போ நாம் எந்தெந்த நட்சத்திரம் எந்தெந்த கிரகத்தின் கர்மா பதிவு அல்லது DNA energy கொண்டது என்பதை பார்க்கலாம். ரோஹிணி, பூராடம், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன் தோஷத்தில் பிறந்தவர்கள், கர்மா ரீதியாக புதன் கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். உங்கள் உள்ளங்கையில் குறியீடுகளை எப்படி வரைவது, எந்த கிரகத்தின் குறியீடு எங்கே வரைவது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். புதனோட குறியீடு வரையணும்னாக்கா உங்களோட சுண்டு விரலுக்கு கீழே இந்த பாருங்கள், குறியீடு இங்கே இருக்குது. இது இடது கையில் வரைகிற இடம், இது வலது கையில் வரைகிற இடம், பார்த்துக்கோங்க. நீங்கள் வலது கை பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் இடது கையிலும், இடது கை பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் வலது கையிலும் இந்த குறியீடுகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டு கைகளிலும் பயன்படுத்த வேண்டும் என்று அவசியமில்லை. இந்த குறியீடுகளை பயன்படுத்த தொடங்கும் முன் நீங்கள் எந்த கிரக தோஷத்தில் இருக்கிறீர்களோ அந்த கிரகத்தின் குறியீடுகளை குறைந்தது ஒரு 48 தடவை டைரியில் தினசரி எழுதி வாருங்கள். குறைந்தது 21 நாட்கள் எழுதி வாருங்கள். காலையில் குளித்து முடித்தவுடன் உங்கள் உள்ளங்கையில் உங்கள் கர்மா கிரகத்தின் குறியீடு ஒரு மார்க்கர் அல்லது பேனா வைத்து போட்டுக்கொள்ளுங்கள். பேனா அல்லது மார்க்கர் என்ன கலர் என்பது முக்கியமில்லை, எந்த கலரில் வேண்டுமானாலும் வரையலாம். தினசரி நீங்கள் இதை செய்து வந்தால் பல ஆச்சரியமான மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும். அனைவரும் பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி.